Press the bell icon on the YouTube app and never miss another update.
யூடியூப்பில் முதலிடம் யாருக்கு? மல்லு கட்டும் ரசிகர்கள். சமீப காலமாக மற்ற சமூக ஊடகங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு யூடியூப் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இன்றைய தலைமுறையினரிடம் இயல்பாக குறைந்து வரும் வாசிப்பு பழக்கம்தான். பலரும் புத்தகங்களை வாசித்து தகவலை தெரிந்து கொள்வதற்கு பதிலாக வீடியோ மூலமே தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இதனால் இந்த வீடியோக்களை உருவாக்கும் படைப்பாளிகளுக்கு தனியாக ரசிகர்கள் உருவாகிவிடுகிறார்கள். அவர்கள் வீடியோக்களை பார்த்து ரசிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் விரும்பினால் அந்த யூடியூப் சேனலுக்கு சந்தாதாரராகி புதிய வீடியோக்களை நேரடியாக பெறுகிறார்கள். இப்படி நிறைய சந்தாதாரர்களை கொண்டிருக்கும் சேனலை பெரிய சேனலாக கருதுகிறார்கள். அப்படி அதிக யூடியூப் சந்தாதாரர்கள் கொண்டிருக்கும் சேனல் என்ற போட்டியில் முதலிடத்தில் வருவதற்காக இரண்டு சேனல்கள் மல்லுக்கு நிற்கின்றன. சேனல்களை விட அந்த சேனல்களின் சந்தாதாரர்கள் இணையத்தில் மோதிக்கொள்கிறார்கள். 2018ஆம் ஆண்டின் இறுதியிலும் 2019ஆம் ஆண்டின் தொடக்கத்திலும் இதுதான் மிகப்பெரிய செய்தியாக அமைந்திருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். யூடியூபின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் Felix Kjellberg நடத்தி வரும் PewDiePie என்ற சேனல் தான் உலகிலேயே அதிக சந்தாதாரர்களை கொண்டிருக்கும் சேனல். கிட்டத்தட்ட 8 கோடி சந்தாதாரர்கள் இந்த சேனலுக்கு இருக்கிறார்கள். Comedy, video game, gadgets review என்று வீடியோவில் அமர்க்கலப்படுத்தும் இந்த சர்வதேச யூடியூப் நட்சத்திரத்திற்கு சவால் விட்டுக் கொண்டிருப்பது இந்தியாவின் டி சீரிஸ் நிறுவனம் என்பதுதான் சுவாரஸ்யமான தகவல். ஸ்வீடனில் பிறந்த ஃபெலிக்ஸ் ஜெல்பர்கிற்கு 29 வயதாகிறது. தற்போது லண்டனில் வசித்து வரும் இவர் தனது சேனலில் 3700 வீடியோக்களை அப்லோடு செய்துள்ளார். 2013ஆம் ஆண்டிலிருந்தே தொடர்ந்து 5 வருடங்களாக அதிகமான சந்தாதாரர்களை கொண்ட சேனலாக முதலிடத்தில் இருந்து வந்திருக்கிறது இவரது PewDiePie channel. மற்ற எந்த சேனலும் தொட முடியாத உயரத்தில் இருந்த இவரை கதிகலங்க வைத்திருக்கிறது இந்தியாவின் டி சீரிஸ் யூடியூப் சேனல். 35 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் மலிவு விலையில் தரமான ஆடியோ கேசட்டுகளை தயாரித்து விற்பனை செய்து மக்களின் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்ட நிறுவனம் டி சீரிஸ். அதன் பின் சிடி வருகையாலும் அதன் நிறுவனர் Gulshan Kumar படுகொலையாலும் பெரும் சரிவை சந்தித்தது. அதன் பின்னர் வளர்ச்சி கண்டது. 2006ஆம் ஆண்டு டி சீரிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு யூடியூப் சேனலை தொடங்கியது. அன்றைக்கு அது ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இன்டர்நெட் என்பது காஸ்ட்லியான விஷயமாக இருந்த காலம் அது. வீடியோக்களை தடையில்லாமல் பார்க்கும் அளவிற்கு இணையத்தில் வேகமும் கிடையாது. அதனால் இந்தியர்கள் இன்டர்நெட்டில் வீடியோக்கள் பார்ப்பதை அடியோடு தவிர்த்து வந்தனர். இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்தியாவில் 4G அறிமுகப்படுத்தப்பட்டது. படுவேகமான இன்டர்நெட் மலிவான விலையில் கிடைத்தது. ஏற்கனவே நல்ல எண்ணிக்கையில் வெளிநாட்டு சந்தாதாரர்களை வைத்திருந்த டி சீரிஸ் விஸ்வரூப வளர்ச்சி கண்டது. வீடியோக்களின் பார்வை எண்ணிக்கை தாறுமாறாக ஏறியது. உலகிலேயே அதிக பார்வைகளை கொண்ட சேனலாக டி சீரிஸ் முதலிடத்தில் இருக்கிறது.
5800 கோடி பார்வைகளை அது பெற்றுள்ளது. இதற்கடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கும் WWE sports channel 2900 கோடி பார்வைகளைத்தான் பெற்றிருக்கிறது. இரண்டு சேனல்களுக்கும் இடையே கிட்டத்தட்ட 3000 கோடி பார்வைகள் வித்தியாசம் இருக்கிறது. டி சீரிஸ் வீடியோக்கள் சராசரியாக ஒரு நாளில் 1 கோடி பார்வைகளை பெறுகிறது. இது வேற எந்த சேனலும் நினைத்து பார்க்க முடியாத பிரம்மாண்டமான எண்ணிக்கை. ஒரு இந்திய சேனல் இத்தனை உயரம் தொட்டிருப்பது பல வெளிநாட்டினருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் சந்தாதாரர்களின் எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தில் இருந்த டி சீரிஸ் தற்போது அதிலும் முதலிடத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறது. அது இப்போது சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் முதலிடத்தில் இருக்கும் PewDiePie channel ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் தனது PewDiePie சேனலை இந்தியாவின் டி சீரிஸ் சேனல் சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் முந்துகிறது என்று வீடியோ போட்டிருந்தார் Felix Kjellberg.
Who is this T-Series channel? It's an Indian channel. It's an Indian channel. It's an Indian channel.
அன்றிலிருந்து அவரது ரசிகர்கள் களத்தில் குதித்து விட்டார்கள்.
Smash subscribe! Smash subscribe! What are we gonna do? Smash subscribe!
இந்த போட்டியில் PewDiePie தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவரது ஆதரவாளர்கள் டி சீரிஸ்க்கு எதிராக செயல்பட துவங்கினார்கள். இது போட்டியை மேலும் தீவிரமாக்கியது. ரேடியோ, டிவி, சினிமா தியேட்டர் என்று எல்லா இடங்களிலும் பியூடிஃபைக்கு ஆதரவாக விளம்பரம் செய்தார்கள். PewDiePie சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டினார்கள். ஒரு ஹேக்கர் 50,000 பிரிண்டர்களை ஹேக் செய்துவிட்டார். அந்த பிரிண்டர்களில் பிரிண்ட் செய்தால் அதில் PewDiePie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படி பிரிண்டட் மேட்டர் வரும். அதை சரி செய்ய வேண்டுமென்றால் டி சீரிஸ் சேனலை அன்சப்ஸ்கிரைப் செய்து PewDiePie சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் சரியாகிவிடும் என்று இருக்கும். இப்படி உலகம் முழுவதும் பலவித வடிவங்களில் சப்ஸ்கிரைப் செய்ததால் ஒரே இரவில் 30 லட்சம் புதிய சந்தாதாரர்கள் சேர்ந்து விட்டார்கள்.
Bitch, lasagna, bitch, lasagna. T-Series ain't nothing but a bitch, lasagna, bitch, lasagna, bitch.
PewDiePie மீண்டும் உச்சத்தை தொட்டது. இதை பார்த்து கொண்டே இருந்த இந்தியர்கள் சும்மா இருப்பார்களா? அவர்களும் தங்கள் பங்குக்கு டி சீரிஸுக்கு ஆதரவாக சந்தாதாரர்களை சேர்க்க தொடங்கினார்கள்.
As you can see, I've purchased all the billboards here in India and I'm going to promote T-Series.
இந்தியாவின் பல இடங்களில் டி சீரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி விளம்பரம் வைத்தார்கள். தனியாக ஆல்பம் பாடல்களை வெளியிட்டார்கள்.
T-Series about to take the number one spot. Our people gonna be number one spot. T-Series about to take the number one spot.
இப்போது இணையத்தில் இந்த இரண்டு சேனலுக்கும் இடையேயான யுத்தம்தான் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. டி சீரிஸ் என்பது ஒரு நிறுவனம். அங்கு யூடியூப் சேனலுக்கு மட்டுமே 13 பேர் வேலை செய்கிறார்கள். அவர்கள் சினிமா பாடல்களையும் சினிமா ட்ரைலர்களையும் வீடியோக்களாக போடுகிறார்கள். கிரியேட்டிவாக எதையும் செய்வதில்லை. ஆனால் Felix Kjellberg கதையே வேறு. அவர் ஒரு தனி மனிதர். அவரது ஒவ்வொரு வீடியோவும் தனித்தன்மை வாய்ந்தவை. எல்லாமே கிரியேட்டிவ் தன்மை கொண்டது.
எனவே ஃபெலிக்ஸின் PewDiePie சேனலை ஆதரிப்பதே நியாயமான ஒன்று என்று PewDiePie ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இதை பற்றி டி சீரிஸ் தலைவர் Bhushan குமாரிடம் கேட்டால், நாங்கள் இதை ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் PewDiePie எதற்காக இவ்வளவு ரியாக்ஷன் காட்டுகிறார் என்று எங்களுக்கு புரியவில்லை. இந்த போட்டியால் எங்களுக்கு நன்மையும் கிடைத்திருக்கிறது. இந்தியர்கள் மத்தியில் மட்டுமே பிரபலமாகியிருந்த டி சீரிஸ் தற்போது உலகம் முழுவதும் தெரிந்த நிறுவனமாக மாறியிருக்கிறது. 40% வெளிநாட்டினர் புதிய சந்தாதாரர்களாக எங்களுடன் இணைந்துள்ளார்கள். அது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்றார். இப்போதைய கணக்குப்படி இரண்டு சேனல்களும் ஒரு நாளைக்கு சராசரியாக 1,50,000 புதிய சந்தாதாரர்களை பெறுகிறது. PewDiePie சேனலை விட டி சீரிஸ் சேனல் 7 லட்சம் சந்தாதாரர்களை குறைவாக வைத்திருக்கிறது. வருகிற ஜனவரி 26ஆம் அன்று என்னதான் PewDiePie ரசிகர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு சந்தாதாரர்களை சேர்த்து வந்தாலும் டி சீரிஸ் முதலிடத்தில் வந்துவிடும் என்று கணித்திருக்கிறார்கள் யூடியூப் ஆய்வாளர்கள். பார்ப்போம் யூடியூப்பில் முதலிடத்தை பிடிக்கப் போவது யார் என்று. நீங்கள் யாருக்கு ஆதரவளிப்பீர்கள்? டி சீரிஸ்கா அல்லது பியூடிஃபைக்கா? உங்களுக்கு பிடித்த சேனல் எது? யாருடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வீர்கள்? அதற்கான காரணத்தையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அப்படியே நீங்கள் எங்கள் SPS media சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். தங்களின் ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் நன்றி.